ஒரு கம்பெனியின் அதிகாரி ஒருவர் அவசரமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. ஆகையால் ரயில் நிலையத்துக்கு உடனே செல்ல வேண்டி டாக்ஸி ஒன்றை பிடித்து உடனே ரயில்வே ஸ்டேஷன் போகுமாறு டிரைவரிடம் சொன்னார். இவர்கள் வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு முன்னால் சென்ற கார் ஒன்று திரும்புவதற்கான சிக்னல் எதுவும் கொடுக்காமல் திடீரென்று திரும்பிவிட ஒரு கணம் நிலை தடுமாறிய டாக்ஸி டிரைவர் உடனே பிரேக்கை அப்ளை செய்து சரியாக முன் சென்ற காரை இடிப்பதற்கு ஒரு இன்ச்சு முன்னதாக நிறுத்தினார். அந்த காரில் இருந்து எட்டி பார்த்த அதன் ஓட்டுநர் இவர்களை கண்ணா பின்னாவென்று நா கூசும் வார்த்தைகளை பயன்படுத்தி திட்ட திட்ட ஆரம்பிக்கின்றான். இந்த டாக்ஸி டிரைவரோ பதிலுக்கு எதுவும் சொல்லாமல் ஜஸ்ட் ஒரு புன்னகையை மட்டும் சிந்திவிட்டு டாட்டா காட்டுவது போல கைகளை காட்டுகின்றார். அவர் அப்படி செய்தது ஏதோ நண்பரை பார்த்து செய்வது போல இருந்ததை தவிர தவறாக வண்டி ஓட்டிய ஒரு டிரைவரிடம் செய்வது போல இல்லை. ஏன் அவனை சும்மா விட்டீங்க, நாலு வாங்கு வாங்கியிருக்கலாம்ல, அவன் மேல தப்பு வச்சுக்கிட்டு நம்ம மேல எகுறான் என்று என்று அதிகாரி டாக்ஸி டிரைவரிடம் கேட்கின்றார். அதற்கு டாக்ஸி டிரைவர் சொன்னதுதான் குப்பை வண்டி விதி எனப்படுவது. ஆங்கிலத்தில் the law of the garbage truck என்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குப்பை வண்டி என்று பெயர் சார். பல மனிதர்கள் இப்படித்தான் குப்பை வண்டிகள் போல இருக்கிறார்கள். மனம் நிறைய குப்பைகளையும் அழுக்குகளையும் வைத்திருப்பார்கள். விரக்தி, ஏமாற்றம், கோபம் அவர்களிடம் நிறைந்திருக்கும். அது போன்ற குப்பைகள் சேர சேர அதை இறக்கி வைக்க அவர்களுக்கு ஓரிடம் தேவை. சில நேரங்களில் அதை நம்மிடம் அவர்கள் இறக்கி வைப்பார்கள். அதை நாம் பர்சனலாக எடுத்துக்கொள்ள கூடாது. ஜஸ்ட் அவர்களை பார்த்து ஒரு புன்னகை சிந்தி கைகளை ஆட்டிவிட்டு நாம் போய்கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் நம் மீது கொட்டும் குப்பைகளை நாம் சுமந்து கொண்டு போய் நம் பணிபுரியும் இடத்திலோ அல்லது வீட்டிலோ தெருவில் மற்றவர்களிடமோ நாம் கொட்டக்கூடாது சார். நம்ம பேர் தான் சார் நாரி போகும் என்று சொல்ல அதிகாரி அதில் உள்ள நுணுக்கத்தை அறிந்து வியந்தே விட்டார். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், வாழ்க்கையில் வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் எவரும் இந்த குப்பை வண்டி குப்பை வண்டிகள் தங்கள் அன்றைய நாளை நாளை ஆக்கிரமித்துக் கொள்ள அனுமதிக்கவே மாட்டார்கள் என்பதுதான். அலுவலகத்திலோ அல்லது அல்லது வீட்டிலோ வெளியிலோ காரணமின்றி உங்கள் மீது யாரேனும் எரிந்து விழுந்தாலோ அல்லது வன்சொற்கள் வன்சொற்கள் வீசினாலோ பதிலுக்கு நீங்களும் வார்த்தைகள் யுத்தத்தில் இறங்காது ஒரு ஜஸ்ட் புன்னகையை மட்டும் பதிலாக தந்துவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள். நம்மை சரியாக நடத்து நடத்துகிறவர்களை நேசிப்போம், அப்படி நடத்தாதவர்களுக்காக பிரார்த்திப்போம். இது இது ஒன்றை நாம் செய்ய வேண்டியது. வாழ்க்கை என்பது பத்து சதவீதம் நாம் எப்படி உருவாக்குகின்றோம் என்பதை பொறுத்தது. தொண்ணூறு சதவீதம் நாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்தது. ஓகே, சந்தோஷமா இப்போ வேலையை ஆரம்பிங்க பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.